ராயரை இஸ்லாத்திற்கு எதிரானவர் என்றழைத்த பெண்டாங் நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களவையை விட்டு வெளியேற உத்தரவு. அல்லா காலுறை வழக்கு. கே கே சூப்பர் மார்ட்டிற்கும் விநியோக நிறுவனத்துக்கும் அறுபதாயிரம் ரிங்கிட் அபராதம். அம்னோவின் இரண்டு உயர் பதவிகளுக்கு போட்டி. உச்சமன்றம் பொதுப்பேரவை முடிவுக்கே விட்டுவிடுகிறேன் கூறுகிறார் ஜயேட். ஜூலை மாதம் வாசிப்பு மாதம். ஜெயபக்தி கோயிலின் இருபத்தி ஓராம் ஆண்டு புத்தக கண்காட்சி இன்று தொடங்கி ஆகஸ்ட் பதினான்கு வரை. இரண்டு டின் பீர் நூற்று நாற்பத்தி ஐந்து ரிங்கெட் கொள்ளை. ஆடவருக்கு நான்கு ஆண்டு சிறை மற்றும் ஒரு பிரம்படி. பரிகாத்தான் நேஷனலைச் சேர்ந்த பெண்டாங் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ அவாங் அஷிம் மக்களவையை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இன்று முதல் மூன்று நாட்களுக்கு அவர் மக்களவை கூட்டத்தில் பங்கேற்க முடியாது. ஜெலுத்தோங் பக்காத்தான் ஹராப்பான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயர் இஸ்லாத்துக்கு எதிரானவர் என கூறியதோடு அந்த கூற்றை திரும்ப பெற மறுத்தால் அவாங்கை மக்களவையிலிருந்து வெளியேறுமாறு மக்களவை துணைத் தலைவர் டத்தோ ரம்லி மொமானோர் உத்தரவிட்டார். முன்னதாக கடந்த வாரம் வியாழக்கிழமை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலர் மக்களவைத் தலைவரை தபால்காரர் என கூறி அவமதித்ததையும் பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்த ஆறு முன்னாள் பெர்சாத்து உறுப்பினர்களை ஒழிக என அவாங் கூறியதையும் ராயர் சுட்டிக்காட்டினார். உடனடியாக எழுந்த அவாங் ராயர் இஸ்லாத்துக்கு எதிரானவர் என கூறியதோடு அதனை மீட்டுக்கொள்ள மறுத்ததால் மக்களவையில் சலசலப்பு ஏற்பட்டது.
Sebab dia sebut nama saya tadi, dia ni anti-Islam. Sebab tu dia, sebab tu kita tengok.
Timbalan Speaker, saya minta dia tarik balik kenyataan itu.
Yang Berhormat,
Sebab tu D A P ni
Saya minta Pendang tarik balik kenyataan
Tarik balik Pendang. Ada bukti
apa ni
anti-Islam.
tu.
Yang Berhormat,
membela orang-orang main judi.
Tomahan.
Jadi termasuk
Yang Berhormat,
Siapa yang membina pengganas Israel?
orang main judi di Kedah. Jadi
Yang Berhormat, Yang Berhormat, duduk Yang Berhormat Jelutong. Saya pengerusikan Dewan. Saya pengerusi Dewan. Berhormat Pendang, tarik balik.
Yang Berhormat, saya minta maaf. Saya tak akan tarik balik. Memang Jelutong anti-Islam. Saya semua dekat. Jadi saya tak akan tarik balik lah.
Yang Berhormat,
Itu saja jawab.
Ni serius ni, Datuk Seri, uh, Datuk Speaker.
ini petua saya.
Datuk Speaker kena ambil tindakan ni.
Yang Berhormat, Yang Berhormat duduk. Yang Berhormat speaker ke yang duduk sini saya. Biar saya selesaikan. Yang Berhormat Pendang, tarik balik. Nak tarik balik atau tidak? Ya. Tekan tu dan bercakap.
Saya tak tarik balik.
Dengan sedemikian, bentara tiga hari keluarkan.
அல்லா எனும் வார்த்தை பதிக்கப்பட்ட காலுறை விற்பனை விவகாரத்தில் முஸ்லிம்களின் உணர்வுகளை புண்படுத்திய குற்றத்திற்காக கே கே சூப்பர்மார்ட் மற்றும் சூப்பர் ஸ்டார் குழுமத்திற்கும் ஜியான் ஜியான் சாங் பொருள் விநியோக நிறுவனத்திற்கும் தலா அறுபதாயிரம் ரிங்கேட் அபராதம் விதித்து கோலாலம்பூர் செக்ஷன் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. அந்த வழக்கில் புதிய திருப்பம் இருப்பதாக அரசாங்க தரப்பு வழக்கறிஞர் கூறியதை தொடர்ந்து நீதிபதி அந்த தீர்ப்பை அறிவித்தார். முன்னதாக அந்த இரு நிறுவனங்களுக்கும் எதிரான குற்றச்சாட்டை மீண்டும் வாசிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். அந்த குற்றச்சாட்டை கே கே சூப்பர்மார்ட் மற்றும் சூப்பர் ஸ்டார் நிறுவனத்தின் பிரதிநிதியான தி காக் கியாம் மற்றும் பொருள் விநியோக நிறுவனத்தின் இயக்குனர் சா ஹுய்சான் ஆகியோர் ஒப்புக்கொண்டதை அடுத்து அவர்களுக்கு அந்த அபராதம் விதிக்கப்பட்டது. இவ்வேளையில் அல்லா எனும் வார்த்தை பதிக்கப்பட்ட காலுறை விற்பனை விவகாரத்தில் முஸ்லிம்களின் உணர்வுகளை புண்படுத்திய குற்றச்சாட்டில் இருந்து கே கே சூப்பர்மார்ட் மற்றும் சூப்பர் ஸ்டார் குழுமத்தின் தோற்றுநர் Datuk Seri doctor K K சாயையும் அவரது மனைவியையும் விடுவித்து கோலாலம்பூர் செக்ஷன் நீதிமன்றம் இன்று விடுதலை செய்தது. அதேபோல ஜியான் ஜுவான்சாங் விநியோக நிறுவனத்தின் மூன்று இயக்குநர்களும் அந்த குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டனர். மார்ச் பதிமூன்றாம் தேதி காலை மணி ஆறு முப்பது வாக்கில் பண்டா சன்வேயில் உள்ள கே கே சூப்பர்மார்ட் மற்றும் சூப்பர் ஸ்டார் கடை ஒன்றில் அவர்கள் அக்குற்றத்தை புரிந்ததாக குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் கட்சி தேர்தலில் தலைவர் மற்றும் உயர் பதவிக்கு போட்டியிடுவது தொடர்பில் முடிவு எடுக்கும் உரிமையை அம்னோ உச்சமன்றம் மற்றும் பொது பேரவையிடம் விட்டுவிடுவதாக அக்கட்சியின் தலைவர் அஹமத் ஜாயித் அமிடி தெரிவித்திருக்கிறார். அம்னோவில் இரண்டு உயர் பதவிகளுக்கு போட்டி இருக்கக்கூடாது என அம்னோ பொது பேரவை முடிவு செய்ததை தொடர்ந்து மேலும் ஒரு தவணைக்கு ஜாயிட்டும் துணைத் தலைவர் மொஹமட் ஆசானும் கடந்த ஆண்டு போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த விவகாரம் குறித்து அடுத்த மாதம் நடைபெறும் கட்சியின் பொது பேரவையின் முடிவுக்கு விட்டுவிடுவதாக ஜாயித் இன்று தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் தாம் திறந்த மனநிலையில் இருப்பதோடு கட்சி தொடர்ந்து ஒற்றுமையாகவும் வலுவுடனும் இருப்பதுதான் மிகவும் முக்கியம் என்று ஜாயித் தெரிவித்தார். நேரம் வரும்போது கட்சி தேர்தல் வழக்கம் போல் நடைபெறும். அம்னோவின் சட்ட விதியின் கீழ் ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை கட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதால் அம்னோவின் அடுத்த தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற வேண்டும். அதே வேளையில் உச்சமன்றம் மற்றும் பொது பேரவை ஏகமனதாக இணக்கம் கண்டால் கட்சி தேர்தலை பதினெட்டு மாதங்களுக்கு ஒத்திவைக்க முடியும் என்ற விதியும் அம்னோவில் உள்ளது. அடுத்த ஆண்டு நடைபெறும் கட்சி தேர்தலில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டி இருக்க வேண்டும் என்பது உட்பட மூன்று தீர்மானங்கள் நேற்று நடைபெற்ற தெங்காரா அம்னோ டிவிஷன் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.
ஜெயபக்தி குயிலின் மாபெரும் புத்தக கண்காட்சி இன்று தொடங்கி ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. ஜூலை மாதம் வாசிப்பு மாதம் என்பதால் மக்களிடையே வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் இருபத்தி ஓராம் ஆண்டாக இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளதாக ஜெயபக்தி பதிப்பகத்தின் தோற்றுநரும் குயில் ஆசிரியருமான டத்தோ டாக்டர் கு செல்வராஜு தெரிவித்தார். கோலாலம்பூர் ஜாலான் ஈப்போவில் உள்ள ஜெயபக்தி நிறுவனத்தில் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது.
பல ஆண்டுகளாக ஜெயபக்தியும் இந்த வாசிக்கும் மாதத்தை முன்னிட்டு சில நிகழ்வுகளையும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் சொல்லப்போனால் இந்த ஜூலை மாதம் என்பது வாசிக்கும் மாதமாக பயன்படுத்துவதற்கு முக்கிய காரணம், வாசிக்க தவறியவர்கள், இதுவரையில் வாசிக்காதவர்கள் வாசிப்பதற்கு ஆரம்பிப்பதற்கும், வாசித்து கொண்டிருப்பவர்கள் நிறைய வாசிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதம் நமக்காக ஏற்பாடு பட்ட ஏற்பாடு பட்ட செய்துள்ளது. குறிப்பாக நாம் நம்முடைய இந்திய சமுதாயத்திலே வாசிக்கின்ற பழக்கம் இன்னும் குறைவாகத்தான் இருக்கின்றது. மற்ற இரு சமூகங்களையும் பார்க்கும் பொழுது நம்முடைய எண்ணிக்கை வாசிக்கின்ற நிலையிலே மிகவும் குறைந்த நிலையில் இருப்பதை நான் நாங்கள் உணர்கின்றோம். உங்களுக்கு எந்த புத்தகம் வேணாலும், ஒரே ஒரு புத்தகம் நீங்கள் வேணால் உங்களுக்கு புத்தகத்தை நேம் பண்ணால் அந்த புத்தகத்தை மூணு வாரத்தில் ஒர்க்கிங் டே கொடுத்தீங்கன்னா போதும், டுவெண்ட்டி ஒன் டேஸ் கொடுத்தா போதும், நாங்கள் புத்தகத்தை கொண்டாந்து உங்கள் கையில் கொடுத்துருவோம். அது எந்த புத்தகமாக நாட்டில் எந்த மூலையில் அந்த புத்தகம் அவைலபிலிட்டி இருக்குன்னு, அந்த புத்தகம் இருக்கக்கூடிய புத்தகமாக இருந்தால் நிச்சயம் கொண்டு வந்து அது இருக்கா இருக்கா இல்லையா நாங்கள் கேட்டு சொல்லிவிடுவோம். ரொம்ப விரைவாகவே நாங்கள் சொல்லிவிடுவோம். அதனால் நீங்கள் காசு போடுறதுக்கு முன்னே நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம், இந்த புத்தகம் எனக்கு வேணும், நீங்கள் கொண்டு கொடு கொடுக்க முடியாது. நாங்கள் முடியும்னு சொன்னால் நீங்கள் காசு போடலாம். நீங்கள் வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணலாம், டபிள்யூ டபிள்யூ ஜெயபக்தி டாட் காமில் நீங்கள் போய் ஆர்டர் பண்ணி அந்த புத்தகங்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இப்போ இந்த இந்த மாதத்தை ஒட்டி குறைந்த விலையிலான புத்தகங்கள் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் மட்டும் புத்தகங்கள் கொடுக்குறாங்களாம். அப்படின்னா கிட்டத்தட்ட முத்து முப்பது காசில் பார்த்தா ஒம்பது காசு கூட வராதுங்க. சில புத்தகங்களை அதை விட கொஞ்சம் நிறைய கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். சில புத்தகங்கள் தங்கி போன புத்தகங்களை கொடுக்கும். சில புதிய புத்தகங்களுக்கும் நல்ல கழிவு கொடுக்கறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் பதினஞ்சு நாட்கள் இருக்கின்றது, வாங்கி கொள்ளலாம். நீங்கள் இங்கே தான் வந்து வாங்குற அவசியம் இல்லைங்க. இப்போ லேண்டா நீங்கள் மேலாக போய் வெப்சைட்டில் போய் வாங்கி கொள்ளலாம். நீங்கள் ஆன்லைனில் போனீங்களா நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எல்லாமே அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் அதை படி சொல்லலாம்.
இந்த புத்தக கண்காட்சியில் எழுபது விழுக்காடு வரை கழிவு விலையில் புத்தகங்களை விற்பனை செய்வதற்கும் தங்களது நிறுவனம் முன்வந்துள்ளதால் இதனை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளும்படி பொதுமக்களை டாக்டர் செல்வராஜு கேட்டுக்கொண்டார்.
அடுத்த மாதம் திருமணம் செய்யவிருந்த ஆடவர் ஒருவர் தெல்லு இந்தானில் உள்ள ஒரு கடையில் இரண்டு டின் பீர் மற்றும் நூற்று நாற்பத்தைந்து ரிங்கிட் ரொக்கம் கொள்ளையிட்ட குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டான். அதனைத் தொடர்ந்து அவனுக்கு நான்கு ஆண்டு சிறை மற்றும் ஒரு புறம்படி விதிக்கப்பட்டது.
செக்ஷன் நீதிமன்றம் நீதிபதி இன்தான் நூருல் ஃபரினா ஜைனில் அபிடின் முன்னிலையில் குற்றஞ்சாட்டு வாசிக்கப்பட்ட போது முப்பத்தி மூன்று வயதுடைய நெர்வின் ராவ் அதனை ஒப்புக்கொண்டான். கார் கழுவும் வேலை செய்பவரான அந்த ஆடவர் ஜூலை ஒன்பதாம் தேதி தெலு இந்தான் ஜாலான் பண்டாரில் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படும் கடையில் விடியற்காலை மணி ஐந்து பதினான்கு அளவில் அக்குற்றத்தை புரிந்ததாக குற்றம் சாட்டப்பட்டான். கைது செய்யப்பட்ட ஜூலை பதினோராம் தேதியிலிருந்து தண்டனை அனுபவிக்கும்படி நெர்வின் ராவுக்கு நீதிபதி இன்தான் நூருல் ஃபரினா உத்தரவிட்டார்.